ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏ ஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த புதிய நாளிலே கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். புதிய நாளை காணும்படியாய் கர்த்தர் நமக்கு ஈவாய் கொடுத்திருக்கிறார். அவருடைய நாமத்துக்கு நாம் நன்றி பலியினை செலுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு உயிரோடு இருக்கிறார். எனக்கு அருமையானவர்கள், இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுத்த வார்த்தை லேவியர் புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது இறை வார்த்தை. உங்கள் நடுவிலே நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன். ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்கள் நடுவிலே உலாவி நான் உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள். நம்முடைய குடும்பத்தின் மத்தியிலே, நம்ம குடியிருப்பின் மத்தியிலே, வேலை ஸ்தலத்தின் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிற ஒரு தெய்வம் ஒருவர் உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் எதற்காக என் ஜனம் என்று சொல்லி உலாவுகிறார்? வேத பகுதியிலே அதை நான் வாசிப்போம் என்று சொன்னால், அடிமையாயிருந்த என்னை, எகிப்து தேசத்திலே அடிமையாயிருந்த ஜனத்தை விடுவித்து கொண்டு வந்தவர் அவர் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். மேக ஸ்தம்பமாய் அக்கினி ஸ்தம்பமாய் வழி நடத்தின தேவன் இன்றைக்கும் உங்களையும் என்னையும் நடத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு காலத்தில் ஒரு காலத்திலே ஒருவருக்கும் உதவாதவனாய் நான் ஒரு நாட்களிலே ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தவன். ஒரு நாட்களிலே ஆபாச படங்களை பார்த்து புகைப்பிடிக்கும் பழக்கம் இருந்து பான்பராக் மற்ற எல்லா பழக்கத்தோடு தான் வாழ்ந்தவன். அதிலிருந்து தேவன் என்னை தூக்கினார். அதிலிருந்து தேவன் என்னை விடுதலை கொடுத்தார். அதிலிருந்து தேவன் நடத்துகிறார். இன்றைக்கு நாம் இருக்கும் இடத்திலே தேவன் உலாவி நம்மை நடத்துகிறதை காண முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் உலாவுகின்ற நோக்கம் என்னதற்கு என்று சொன்னால், நம்மில் கண்ணோக்கமாயிருந்து நம்மை பார்ப்பதற்கு ஒருவர் இல்லாமல் இருக்கலாம். ஒருவேளை உங்களை விசாரிப்பதற்கு உங்கள் பிள்ளைகள் இல்லாமல் இருக்கலாம். ஒருவேளை உங்கள் ஏனென்று கேட்க உங்கள் கணவர் இல்லாமல் இருக்கலாம். மனிதர்களா புறம்பே தள்ளப்பட்டிருக்கலாம். தனியாய் நின்று கதறிக்கொண்டிருக்கலாம். கலங்காதிருங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார், நான் எல்லாவற்றிலிருந்து விடுதலை கொடுத்து, நான் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுத்து, கர்த்தராகிய நான் உன்னோடு கூட இருந்து உன் மத்தியிலே உங்கள் நடுவிலே உலாவுகின்ற தேவன். ஹல்லேலூயா. அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் உலாவி வரும் பொழுது என்ன ஒரு சத்துவத்தை கொடுக்கிறார் என்று சொன்னால், ஒருவன் ஒருவன் எத்தனை பேரை தரணும்? ஐந்து பேர் நூறு பேரை துரத்துவாங்களா? அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு பலத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு கிருபைகளை ஆண்டவர் கொடுக்கிறார். எப்போ ஆண்டவர் நம் நடுவிலே, நம்ம வீட்டில், நம்ம குடும்பத்தில் அவர் உலாவ வேண்டும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? அல்லேலூயா. எனக்கு ஒரு பழக்கம் உண்டு. எனக்கு அருமையானவர்களே, நான் ஜெபிக்கிற இடத்துல ஒரு நல்ல ஒரு சேரை எடுத்து போட்டு, ஏசப்பா இந்த இடத்துக்கு நீங்கள் வர்றீங்கப்பான்னு சொல்லி அவருக்காக அது சமூகத்தில் நின்று ஆரம்ப ஜெபம் செய்து நான் ஜெபிப்பது வழக்கம். அப்படி செய்த ஆரம்ப நாட்களிலே என்னை என் குடும்பத்தில் மிகவும் பரிகாசம் பண்ணினார்கள், மிகவும் கேலி செய்வார்கள். எனக்கு அருமையானவர்களே, நாட்கள் கடந்து போனது. தெய்வம் எங்கள் நடுவிலே வந்து எங்களை ஆசீர்வதிக்கிறதை கண்டார்கள். இன்றைக்கும் எங்களது ஜெப இல்லத்தில் நீங்கள் வருவீர்கள் என்று சொன்னால் அந்த ஜெப இல்லத்தில் கர்த்தருக்கென்று ஒரு பகுதியிலே ஒரு சிங்காசனம், ஒரு சேர் போட்டு இருப்பதை காண முடியும். எனக்கு அருமையானவர்களே, அந்த இடத்திற்கு வருகிற பிசாசு கட்டுள்ள, பில்லி சூனிய கட்டுள்ள எந்த நபராது அந்த அறைக்குள் வருவார்கள்னு சொன்னால், சும்மா நிற்கிறவங்க அதை பார்த்த உடனே திடீர்னு டம்னு கீழே விழுந்துருவாங்க. நான் பெருமையாக சொல்லவில்லை, கர்த்தருடைய மகிமைக்கு ஏதுவாய் சொல்கிறேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு நண்பா, என் அன்பு சகோதரா, நீ கர்த்தர்கோடு இருப்பீர் என்று சொன்னால் அவர் உன் நடுவிலே உனக்கு முன்னதாக உன் குடும்பத்திற்குள்ளாய் உலாவுகின்ற தேவன். அவர் உலாவுகின்றவர் எதற்கென்று சொன்னால் உன்மேல் கண்ணோக்கமாய் இருந்து உன்னை ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. உன் துக்க நாட்கள் முடிந்தது, உன் கண்ணீரின் நாட்கள் முடிந்தது. எனக்கு அருமையான விசுவாசித்து ஜெபியுங்க. அவர் வர்றாரு, அவர் போறாரு அப்படி இல்லை. எனக்காக என்னை விசாரிக்க என் வீட்டிற்கு வருகிறீர், என் கண்ணீரை துடைக்க என் பட்சத்தில் வருகிறேன், என் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற என் நடுவிலே உலாவுகிறீர் என்று விசுவாசியுங்கள். நமக்காய் இரத்தம் சிந்தின ஆண்டவர், நமக்காய் ஜீவனை கொடுத்த ஆண்டவர், நீ கேட்கிற ஆசீர்வாதத்தை கொடுக்காம இருப்பாரா? தங்கச்சி, தம்பி, உனக்கு கொடுக்கும்படியா உன் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிற தேவன சமூகத்தில் நாம் ஜெபிப்போம் வா. அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான வேலைக்காய் சோத்தரிக்கிறோம். நான் உங்கள் நடுவில் உலாவி உன் தேவனாய் இருப்பேன் என்ற வார்த்தையை கொடுக்கிறேன். இன்றைக்கும் விசுவாசித்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என் அன்பு தம்பி தங்கச்சியின் வாழ்க்கையில அற்புதங்களை செய்வீராக. கண்ணீரோடு விதைக்கிற பிள்ளைகள், கண்ணீரோடு பாரத்தோடு விண்ணப்பத்தை கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் கண்ணீரையும் துடைப்பீராக. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று சொன்னீரே, அப்படியே நீ அற்புதம் செய்து மகிழ பண்ணும். நான் உங்கள் நடுவிலே உலாவுகிறேன் என்பதை அற்புதங்களால் அவர்களுக்கு வெளிப்படுத்துவீராக. அப்படியே செய்வதற்காய் நன்றி. இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.